இந்தா சொல்லிட்டா போதும். எல்லாம் பார்த்து இதை சொல்லு தீபா.
நான் தீபாக்கா நாங்கள் போய்க்கிறோமுங்க, அடுத்த மாதம் போய்க்கிறோமுங்க.
சொல்லிடு. அது நோம்பி.
சரிங்களா? அடுத்த மாதம் நாங்கள் இந்த மாதம் முடிஞ்சு நாங்கள் 20ஆம் தேதிக்கு மேலே போயிடுறோங்க, காலி பண்ணிக்கிறோங்க.
நோம்பி. ம் அந்த
இன்னும் எந்த இதுவும் வேண்டாங்க, நாங்களே பண்ணோன்னு தான் இருக்கிறோமுங்க. அதுக்கு முன்னே இவர் வந்து சொன்னார், சரி வாடகை கொடுக்க முடியாது சரின்னு சொல்லி நாங்களே போயிடலான்னு தான் இருக்கிறோங்க.
அந்த பேலன்ஸ் அமௌண்ட்டை சொல்லிடு.
பேலன்ஸ் அமௌண்ட்டு 20ஆம் தேதி கொடுத்துட்றோம்.
20ஆம் தேதின்னு சொல்லிடுறேன்.
20ஆம் தேதி.
நீ பேங்க்கில் உங்களுக்கு கட்டிக்கிறதுக்கு முடியும் சொல்லி.
ஆ சரிங்க, 20ஆம் தேதி கொடுத்துட்றணுங்க.
பேங்க்கில் கட்டிக்குங்க, கட்டி.
பேங்கில் கட்டிக்கோங்க, 20ஆம் தேதி கொடுத்துட்றேங்க. நாங்கள் பின்ன நான் அது காலி பண்ணணும், எனக்கு கொஞ்சம் பணத்தை எனக்கு கொடுத்துருங்க. ஏன்னா அட்வான்ஸு கொடுக்கணும் என்னங்க சார்? அதுதான் சொல்கிறேனுங்க.
அதெல்லாம் ம்
நான் எங்கள்கிட்ட இப்போ அட்வான்ஸ் கொடுக்குறக்கு ஒன்றும் இல்லைங்க சார்.
ம்
நான் இது வாங்கித்தான் கொடுக்குறேன்னு சொன்னங்காட்டி தான் வேறு ஆளை வச்சு நம்பிக்கையில் நாங்கள் இதாக்குறோமுங்க.
இது நானே சொல்கிறேன் அவங்ககிட்ட, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை கேட்டியா?
ஆ ஆமாங்க.
ம்
எனக்கு நான் உடனே உங்கள்கிட்ட சாவி கொடுக்குறேனுங்க, எல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு கொடுக்குறேன், நீங்கள் எனக்கு கொடுத்துருங்க.
ம் ம் சரி சரி சரி, தீபாட்ட சொல்லிட்டியா?
ஆ
ம் ஆ சரி, அப்போ பிரச்சனை இல்லை.
சொல்லிட்டுனுங்க. ஒரு பிரச்சனை இல்லைங்க, எங்களுக்கெல்லாம் வேண்டாமுங்க.
இதுக்கு வேண்டி வர வேண்டாம், இதுக்கு வேண்டி வர வேண்டாம்னு சொல்லு.
இதுக்கு வேண்டி ஒன்றும் வரண்டாங்க. எங்களுக்கு என்றைக்கு இருந்தாலும் நாங்கள் வாடகை வீடு 6 வீட்டுக்கு நாங்கள் போய் இந்த மாதிரி செஞ்சுட்டு இல்லைங்க.
சரி.
காலி பண்ணோன்னு அந்த செகண்டு நான் காலி பண்ணிடுவோங்க. இன்றைக்கி நேற்று இல்லைங்க, காலி பண்ணணுன்னு நினச்சின்னா நான் அந்த நிமிஷம் பண்ணிடுவேனுங்க.
இல்லை, இப்போ அந்த பேலன்ஸ் அமௌண்ட்டில் தான் பிரச்சனை. அதுதான் இந்த பாதி.
ஆமாங்க. அது கொஞ்சம் அவனுக்கு வியாபாரம் கொஞ்சம் இதாகிடுச்சுங்க, அதனால தாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க அவனுக்கு. இல்லைன்னா அவனும் கொடுக்குறவன் தானுங்க, அவன் குடும்பத்தையும் எல்லாமே பார்த்துருவன் அவன் தானுங்க. கரண்ட் பில்லுலேருந்து தண்ணி பில்லுலேருந்து வீட்டுக்கு கொடுக்கறதுலேருந்து அவன் தானுங்க சார். எனக்கு வேறு நல்லது கெட்டது வேறு எங்கள் மச்சான்டார் செத்ததுக்கு 40,000 ரூபா, கொழுந்தியா புருஷன் செத்ததுக்கு 10,000 ரூபா. நாங்கள் எல்லா செலவும் அவன் தான் பண்ணுறானுங்க. நாங்களாம் 10 பைசா செஞ்சது அது இல்லாமல் நான் கடன் வாங்கி வச்சதும் அவன் தான் கடன் கட்டிகிட்ருக்குறானுங்க. எனக்கு வந்து கேட்கக்கூடாதுன்னு சொல்லி அவனே ஏற்று எடுத்துட்டானுங்க, வேற ஒருத்தர் மாதிரி இல்லைங்க.
சரி, இதுக்கு வேண்டி வர வேண்டாம் சொல்லி.
அப்போ இதுக்கு வேண்டி ஒன்றும் வரண்டாங்க.